Hi friends, welcome to Six Fire Adupangarai. நம்ம சேனலில் இன்றைக்கி சால்னா தான் பார்க்க போகிறோம். கடையில் போயிட்டு பரோட்டாவும் சால்னாவும் சாப்பிடுவோம். அது சால்னா டேஸ்ட்டாக இருக்குமா இல்லை பரோட்டா டேஸ்ட்டாக இருக்குமான்னு தெரில, அம்புட்டு ருசியாக இருக்கும். இந்த வெஜ்ஜு சால்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போது டவுட் கிளியர் ஆகும். சால்னானால பரோட்டா டேஸ்ட்டாக இல்லை பரோட்டானால சால்னா டேஸ்ட்டான்றது. வாங்க ஈஸியாக இந்த வெஜ்ஜு சால்னா வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் நாலஞ்சு முந்திரி, அரை மூடி தேங்காய், கசகசா, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சு அதில் ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கூட ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாலாம் இதுவானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து ரெண்டு பெரிய தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா குழைவாக வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சுருண்டு வந்த அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் வீட்லேயே அரைச்ச மசாலா சேர்க்க போகிறேன். வீட்டு மசாலாவில் நான் ஏற்கனவே காஞ்ச மிளகாய், மிளகு, பட்டை, லவங்கம் இது கூட சில பொருட்கள் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுது சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறம் அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இருக்கிற மசாலாலாம் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ இந்த குக்கரை மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்கலாம். இப்போ விசில் ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சூப்பரான வெஜ் சால்னா ரெடி ஆயிடுச்சு. ரோட்டு கடை சால்னா மாதிரியே இருக்கும் இது. நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எதுக்கு வேணாலும் சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தெரியும் சால்னா டேஸ்ட்டாக இல்லை நம்ம வீட்டில் செய்கிற பரோட்டா, சப்பாத்தி, தோசை அதெல்லாம் டேஸ்ட்டான்றது. நான் இன்றைக்கி தோசை கூட தான் இந்த சால்னா சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த சால்னாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் வந்து இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பார்க்கட்டும். பாய்.